வில்லியனூரில் ரூ.93 லட்சம் செலவில் வாய்க்கால் புனரமைப்பு பணி எதிர்க்கட்சித் தலைவர் ஆர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் வடக்கு தேரோடும் வீதி மற்றும் மேற்கு தேரோடும் வீதி சந்திப்பு முதல் தேசிய நெடுஞ்சாலை புறவழி சாலை வரை RCCU வடிவ வாய்க்கால் புனரமைப்பு அமைக்கும் பணி பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 93.26 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிகளுக்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஆர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் மற்றும் கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் குலோத்துங்கன் தேவர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சபரி, ராஜி, ஏழுமலை சேகர், ரகுராமன், ரவி, மதி, ரமேஷ், அசோகன், சேகர், ஜபஸ்ரீ, வெங்கட், ராபர்ட், சுப்பிரமணி, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஊசூடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ஜனா, மிலிட்ரி முருகன், வேதாச்சலம், சரவணன், ஹரி, கார்த்திகேயன், காசிநாதன், முத்து, பாலா, ராமஜெயம், அன்பு, கலைமணி, மூர்த்தி, வேலு, கிரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். 20 ஆண்டு காலமாக வாய்க்கால் பணி செய்யாமல் இருப்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாயினர். இதனை அறிந்த சிவா MLA மக்களுக்கு நன்மை பயக்கும் வண்ணத்தில் போர்க்கால அடிப்படையில் மழை வருவதற்கு முன்பாக இந்த பணிகளுக்கான பூமி பூஜையை விரைவாக செய்ததற்கு பொதுமக்களும் உள்ளூர் வாசிகளும் மற்றும் கிருஷ்ணா நகர் மக்களும் அவரை பாராட்டி சால்வை அணிவித்து மகிழ்ந்தனர்.